எல்லோருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது astro voice tamil. இன்னைக்கு நாம ஜோதிட உலகத்திலேயே ரொம்பவே ஆழமான சுவாரஸ்யமான ஒரு ராசிய பத்தி தாங்க தெரிஞ்சுக்க போறோம். அதுதான் kanni rasi. போராட்டம் நிறைந்த வாழ்க்கையிலிருந்து ஞானத்தோட உச்சிக்கு போற அவங்களோட பயணத்தை பத்தி நாம விலாவாரியா பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம இப்போ பண்ணிடுங்க. வாங்க, இந்த அற்புதமான பயணத்துல நாம ஒன்னா பயணிக்கலாம்.
சரி, கன்னி ராசிய பத்தி பேச ஆரம்பிக்கும் போதே இந்த ஒரு பெரிய கேள்வி நம்ம முன்னாடி வந்து நிக்குது. அதாவது, எப்படி ஒரே ராசியால ஒரு பக்கம் கடுமையான துன்பங்களையும் இன்னொரு பக்கம் பார்த்தா உன்னதமான அறிவையும் கொடுக்க முடியுது? துன்பத்தோட பிறப்பிடமாவும் அதே சமயம் ஞானத்தோட சிகரமாவும் ஒரு ராசி எப்படி இருக்க முடியும்? இதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற அந்த மகா ரகசியம் என்ன? வாங்க அதை உடைச்சு பார்க்கலாம்.
கன்னிராசியோட இந்த இரட்டை தன்மையை நாம சரியா புரிஞ்சுக்கணும்னா முதல்ல அவங்களோட ஜாதக அமைப்புல இருக்கிற அந்த முரண்பாட்டை நாம கவனிக்கணும். ஏன்னா அவங்களோட போராட்டத்துக்கும் சரி, பின்னாடி வர பிரம்மாண்டமான வெற்றிக்கும் சரி, இந்த ஜோதிட அடித்தளம்தான் காரணம்.
பாருங்க, ஜோதிடர் சாஸ்திரத்துல ராசி சக்கரத்துல கன்னிராசிக்கு இயற்கையாவே ஆறாவது வீடு தாங்க ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த ஆறாவது வீடு அப்படிங்கிறது என்ன தெரியுமா? கடன், நோய், வழக்கு, எதிரிகள்னு வாழ்க்கையோட மிக கடினமான சவால்களை குறிக்கிற ஒரு இடம். சொல்லப்போனா கன்னிராசிக்காரங்களோட போராட்டத்துக்கான விதை இங்கதான் ஊன்றப்படுது.
இப்போ இந்த ஸ்லைட பாருங்க. கன்னி ராசியோட அந்த ரெண்டு முகத்தையும் நீங்க ரொம்ப தெளிவா பார்க்கலாம். ஒரு பக்கம் ஏகப்பட்ட துன்பம், குழப்பம், சவால்களை சந்திக்கிற ஒரு நிலை. ஆனா இன்னொரு பக்கம் பாருங்க, நிகரற்ற புத்திசாலித்தனம், தெளிவு, ஞானத்தோட வெளிப்பாடா ஒரு அமைதியான முகம். இந்த ரெண்டு துருவங்களுக்கு நடுவுல நடக்கிற ஒரு பெரிய பயணம்தான் கன்னி ராசிக்காரங்களோட வாழ்க்கை.
சரி, கன்னிராசில பிறந்தவங்களோட வாழ்க்கை பாதை குறிப்பா ஆரம்ப காலத்துல ஏன் இவ்ளோ தடைகளும் கஷ்டங்களும் நிறைஞ்சதா இருக்கு? இதுக்கு பின்னாடி இருக்கிற ஜோதிட காரணங்கள் என்ன? அத கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க. ஏன்னா இதுதான் அவங்களோட குணத்தையே செதுக்குது.
அவங்களோட பல போராட்டங்களுக்கு முக்கியமான ஜோதிட காரணம் இதுதாங்க. சுக்கிரன் கன்னி ராசியில நீசமடையறது. சுக்கிரன்னா யாரு? செல்வம், ஆடம்பரம், சுகபோகம், சந்தோஷமான உறவுகள், இது எல்லாத்துக்கும் அதிபதி அவர்தான். அப்படிப்பட்ட சுக்கிரன் கன்னி ராசியில வரும்போது தன்னோட முழு பலத்தையும் இழந்து ரொம்ப வீக் ஆகிடுறாரு. இதோட விளைவு அவங்க வாழ்க்கையில நேரடியா தெரிய ஆரம்பிக்கும்.
அந்த சுக்கிரன் நீசமடையறதால என்னென்ன பாதிப்புகள் வரும்னு பாருங்க. கடுமையான பண நஷ்டம், பூர்வீக சொத்தை இழக்கிறது, வயிறு, கண் சம்பந்தமான உடல்நல பிரச்சனைகள், நிம்மதியே இல்லாத மனநிலை, அப்புறம் அப்பா, அம்மா, கூட பிறந்தவங்கன்னு குடும்பத்துக்குள்ளேயே தீராத சண்டை சச்சரவுகள், இப்படி பல சவால்களை அவங்க சின்ன வயசுல இருந்தே சந்திக்க ஆரம்பிப்பாங்க. இதனால அவங்க அடையிற ஒவ்வொரு சின்ன வெற்றிக்கு பின்னாடியும் ஒரு பெரிய போராட்டம் இருக்கும்.
இதிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய மிக முக்கியமான பாடம் என்னன்னா, கன்னி ராசிக்கு வெற்றிங்கிறது தட்டுல வச்சு கொடுக்கப்படாது. இந்த ஸ்லைட்ல சொல்ற மாதிரி அவங்க போராடி போராடி போராடித்தான் மேல வருவாங்க. அவங்க அடையிற ஒவ்வொரு உயரமும் அவங்க சிந்திய கண்ணீராலையும் விடாமுயற்சியாலையும் தான் கட்டப்பட்டிருக்கும்.
ஆனா இறைவன் ஒரு கதவை மூடுனா கண்டிப்பா இன்னொரு கதவை துறப்பாருன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரிதான் இந்த போராட்டத்துக்குள்ளேயே அவங்களுக்காக ஒரு ரகசிய ஆயுதம் ஒளிஞ்சிருக்கு. அதுதான் அவங்களோட மிகப்பெரிய பலமா பின்னாடி மாறுது. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம் வாங்க.
கன்னி ராசியோட சூப்பர் பவர் எது தெரியுமா? அவங்களோட ராசி அதிபதியான புதன் அதே ராசியில உச்சமடைறது தாங்க. சுக்கிரன் நீசமானாலும் புத்திக்கு, அறிவுக்கு, பேச்சுக்கு, கணக்குக்கு அதிபதியான புதன் கன்னி ராசியில தன்னோட முழு பலத்தோட உச்ச சக்தியோட இருப்பாரு. இது அவங்கள ஒரு நடமாடு நூலகம் மாதிரி அறிவு களஞ்சியமா மாத்திடுது.
புதனோட இந்த உச்ச பலத்தால அவங்களுக்கு இயற்கையாவே 3 அசாதாரண திறமைகள் கிடைக்குது. ஒன்னு, அபாரமான திட்டமிடும் திறன். அதாவது அடுத்த 10 வருஷத்துக்கு என்ன நடக்கும்னு 100% தெளிவா யோசிப்பாங்க. ரெண்டாவது, சிறந்த நிர்வாகத்திறன். எவ்ளோ பெரிய சிக்கலான விஷயத்தையும் அழகா நிர்வகிப்பாங்க. மூணாவது, கூர்மையான புத்தி. எதை எப்போ எப்படி செய்யணும்னு துல்லியமா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. இந்த மூணும் தான் அவங்க வாழ்க்கையில மீண்டு வரத்துக்கான அஸ்திவாரம்.
பெருந்தலைவர் காமராஜர் ஒரு காத்த சொல்லுவாரு, ஒருத்தனுக்கு அறிவு இருந்தா அவன் எங்கேயும் பொழைச்சுக்குவான்னு. கன்னி ராசிக்கே இது அப்படியே பொருந்தும். அவங்களுக்கு பணம், சொத்து இதெல்லாம் ரெண்டாம் பட்சம்தான். அவங்களோட மூளை தான் அவங்களோட மிகப்பெரிய சொத்து. அந்த அறிவை வச்சுதான் அவங்க இழந்த எல்லாத்தையும் பல மடங்கா திரும்ப சம்பாதிப்பாங்க.
சரி, இவ்ளோ அறிவும் திறமையும் இருக்கே, அது நிஜ வாழ்க்கையில எப்படி ஒரு வெற்றியா மாறுது? அதுவும் சாதாரண வெற்றி இல்லைங்க, ஒரு விஸ்வரூப வெற்றி. அவங்களோட போராட்டம் எந்த அளவுக்கு வலுதோ அந்த அளவுக்கு அவங்க வெற்றியும் பிரம்மாண்டமா இருக்கும். அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
அவங்க வெற்றியோட முக்கியமான ரகசியமே சுயசார்பு தான். அவங்க அப்பா சொத்தையோ மத்தவங்க உதவியையோ நம்பி இருக்கவே மாட்டாங்க. அவங்களுடைய அயராத உழைப்பு, அவங்களுடைய அறிவு, இத மட்டுமே மூலதனமா வச்சு தன்னோட சாம்ராஜ்யத்தை அவங்களே உருவாக்குவாங்க. சுருக்கமா சொல்லணும்னா அவங்க தான் அவங்க விதியோட சிற்பிகள்.
இந்த அட்டவணை அவங்க வாழ்க்கையோட மொத்த சாராம்சத்தையும் காட்டுது பாருங்க. ஆரம்பத்துல இருந்த கடன், பண நஷ்டம் எல்லாம் பிற்காலத்துல அசையா சொத்துக்களா சேமிப்பா மாறுது. குடும்பத்துல சண்டை போட்டவங்க வெளியில ஜனவசியம் பெற்று மக்கள் செல்வாக்கோட தலைவரா வலம் வராங்க. உடல்நல பிரச்சனைகளை சந்திச்சவங்க பெரிய பதவிகள்ல தலைமை பொறுப்புக்கு வராங்க. இது ஏதோ சினிமா கதை மாதிரி இருந்தாலும் இதுதான் அவங்க வாழ்க்கை.
ஜோதிட ரீதியா பார்த்தா சில முக்கியமான வாழ்க்கை நிகழ்வுகள் அவங்க வெற்றிய வேகப்படுத்தும். உதாரணத்துக்கு, திருமணத்துக்கு பிறகு வர்ற வாழ்க்கை துணையால ஒரு பெரிய மாற்றம் வரும். ரெண்டாவது குழந்தை பிறந்த பிறகு வாழ்க்கையில ஒரு பெரிய முன்னேற்றம் இருக்கும். அது மட்டும் இல்லாம பிறந்த ஊரை விட்டு வெளியூர்லயோ வெளிநாடுலயே போய் தான் அவங்க பேரும் புகழும் சம்பாதிப்பாங்க.
ஜோதிடத்துல இந்த அற்புதமான மாற்றத்தை விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, பாதாளத்துக்கு போன பிறகு அங்கிருந்து அப்பாரமான உயரத்துக்கு போறது. அதாவது எந்த இழப்பால அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்களோ அதே இழப்பு அவங்களுக்கு ஒரு பெரிய லாபத்தையும் பிரம்மாண்டமான வெற்றியையும் தேடிக் கொடுக்கும். கெட்டதுலேருந்து நல்லது பிறக்கிறது தான் இந்த யோகம்.
ஆனா ஒரு விஷயம், கன்னி ராசிக்காரங்களோட இறுதி வெற்றிங்கிறது வெறும் பணம், பதவி, சொத்து கிடையாது. அதையெல்லாம் தாண்டி அவங்களுக்குள்ள ஒரு பெரிய உள்மாற்றம் நடக்கும். அவங்க தங்களையே செதுக்கிக்கிட்ட ஒரு ஞானியா மாறுவாங்க.
ஆமாங்க, அவங்க பயணம் வெற்றியை நோக்கி மட்டும் போறதில்ல, ஞானத்தை நோக்கியும் போகுது. அவங்க பட்ட ஒவ்வொரு கஷ்டமும் அவமானமும் வலியும் அவங்களுக்கு வாழ்க்கையோட ஆழமான ரகசியங்களை கத்துக் கொடுக்குது. பட்டறிவு தான் அவங்களுக்கு மிகப்பெரிய வாத்தியார். அதனால தான் அவங்க ஞானிகளா மாறுறாங்க.
அவங்களோட இந்த ஞானத்துக்கு இன்னொரு ஜோதிட காரணமும் இருக்கு. கன்னி ராசிக்கு 5ஆம் வீடுங்கிறது புத்திஸ்தானம். அந்த வீட்ல செவ்வாய் உச்சம் பெறுவாரு. இதனால அவங்களுக்கு மத்தவங்களோட மனச படிக்கிற, நடக்க போறத உள்ளுணர்வா தெரிஞ்சுக்கிற ஒரு அமானுஷ சக்தி கிடைக்கும். இது அவங்கள மத்தவங்கள விட ஒரு பொடி மேல வைக்கும்.
அதனால கடைசியா நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கன்னிராசியோட வெற்றிங்கிறது கடவுளால நிச்சயிக்கப்பட்டது. அவங்க படுற கஷ்டத்தை பார்த்துட்டு இறைவன் அவங்களுக்காக ஒரு வெற்றியை ஒளிச்சு வச்சிருக்காரு. அவங்க நிச்சயம் வெற்றியடைந்தே தீர்வார்கள். இந்த நம்பிக்கை தான் அவங்களோட உந்து சக்தி.
கன்னி ராசியோட இந்த கதை நம்ம ஒவ்வொருத்தர மனசுலயும் ஒரு ஆழமான கேள்வியை எழுப்புது. உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கிற மிகப்பெரிய போராட்டம் நாளைக்கு உங்க மிகப்பெரிய பலமா மாற முடியுமா? கஷ்டம்ங்கிற நெருப்புல தான் ஞானம்ங்கிற தங்கம் உருவாகுங்கிறத இது நமக்கு ஞாபகப்படுத்துது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க. இந்த ஆய்வு உங்களுக்கு பிடிச்சிருந்தா astro voice tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.